வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக், இது வரைக்கும் யாரும் கேள்விப்படாதது என்ன அப்படின்னா, அது என்ன ரஷ்யாவினுடைய டெட் ஹேங் சிஸ்டம் அப்படின்னா என்ன, அதாவது மரண கை அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, அதோட இம்பேக்ட் என்ன, அதுக்கு ஏன் யூஎஸ் பயப்படுறாங்க, இது போன்ற தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போவோம். அது என்ன Dead Hand அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு பெரிய வார்த்தை மோதல் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில, மிக மன்னிக்கணும் யூஎஸ்க்கும் இடையில ஒரு வார்த்தை மோதல். ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இந்த வார்த்தை மோதல் ஏற்பட்டு இருந்துச்சு. டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து எப்படின்னா, இந்த உலகத்திலேயே அமெரிக்கா விட்டா அவங்க தான் பெரிய ஆள், அவங்களுக்கு எல்லாருமே அடிமை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பாப்ல. சரி, அமெரிக்கா வந்து ரஷ்யாவை இவ்வளோ ஒரு த்ரெட்டா வந்து கருதிக்கிட்டே இருக்காங்க. நேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நாடுகளை வந்து ஃபார்ம் பண்ணி ஒரு NATO alliance, North Atlantic Treaty alliance அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி அதை யாருக்கு எதிராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்யாவுக்கு எதிராக தான். ரஷ்யாவுக்கு எதிராக மிகப்பெரிய முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நாடுகள் சேர்ந்து அந்த நாடுகளை சுற்றி வெப்பனைஸ் பண்ணி அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்களையும் அமெரிக்காவினுடைய ஏவுகணை தளங்களையும் அந்த ரஷ்யாவை சுற்றி அமைச்சு ரஷ்யா மேலே ஒரு பயம் எப்படின்னா வந்து என்னைக்குனாலும் ரஷ்யா வந்து அமெரிக்காவை காலி பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இருக்காங்க. ஸோ இந்த வந்து ஏற்கனவே சோவியத் ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஒரு பலமான நா ஒரு வல்லரசு நாடாக இருந்துச்சு. அதை வந்து அமெரிக்கா ஏகப்பட்ட சதிகளை செஞ்சு அந்த நாடுகள் அந்த நாடுகளுக்கு உள்ள ஒரு புரட்சிகளை ஏற்படுத்தி தனித்தனி நாடுகளாக பிரிஞ்சு தற்சமயத்துக்கு ரஷ்யா இருக்கு, மாடர்ன் ரஷ்யா. ஓகே, நாம வந்து இந்த Dead Hand என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம வருவோம். ரஷ்யா வந்து சோவியத் ரஷ்யா ரஷ்யாவா இருக்கையில அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் சரி ரஷ்யாவுக்கும் சரி இடையில வந்து இந்த அணு ஆயுத சோதனை, அணு ஆயுதங்கள் சம்பந்தமா ஒரு போட்டி நிலவிக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கும் உலக அளவுல மிகப்பெரிய அளவுல அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிற நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா. அமெரிக்கா வந்து ஏன் வந்து தூரமா நின்று விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, ரஷ்யாக்குள்ள போக முடியல. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈரான்ல போயிட்டு வீட்டு பாம்பர் எடுத்துக்கிட்டு போயிட்டு பாம்பை போட்டு பங்கர் பஸ்டர் பாம்பை எல்லாம் போட்டு நாங்க போற முடிச்சு வச்சிட்டோம்னுலாம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சார் இல்லையா? அதே மாதிரி ஏன் ரஷ்யாக்குள்ள அமெரிக்காவில விளையாட முடியல அப்படின்னு காரணம் ஏன்னா, ரஷ்யா கிட்ட இருக்கிற எண்ணிலடங்கா அணு ஆயுதம் ஒரு பட்டணை தட்டனா முடிஞ்சு போச்சு, உலக நாடுகளே காலியாகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அணு ஆயுத குவியல் வந்து ரஷ்யா கிட்ட இருக்குது. இது ரஷ்யா கிட்ட இருந்தாலும் ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அற்புதமான அமைதியான ஒரு நாடுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அளவுக்கு அணு ஆயுதங்கள் இருந்தா கூட இது வரைக்கும் ஒரு அணு அணு ஆயுதத்தை கூட யுக்ரைன் மேல அவங்க பயன்படுத்தல. ஒரு அணு ஆயுதத்தை உக்ரைன் மேல பயன்படுத்தினாங்கன்னா முடிஞ்சிச்சு, அந்த போர் உடனே வந்து வழிக்கு வந்துடும். ஆனா அவங்க அதை செய்யல, மிகவும் பொறுமையை காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவோட ஏவுகணைகளோட பல மடங்கு பலமான லாங் ரேஞ்ச் ஏவுகணைகள் வந்து ரஷ்யா கிட்ட இருக்கு. இது எல்லாமே சோவியத் ரஷ்யாவில் ரெடி பண்ணி அது எல்லாமே தூங்கிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் அமெரிக்கா வந்து ரஷ்யாக்குள்ள போயிட்டு எந்த ஒரு தாக்குதலையும் நடத்தாம வெளியில நின்று அவங்க வந்து மிரட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்களே. சரி, ஓகே, Dead Hand ரெண்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, ரஷ்யாக்குள்ள எந்த ஒரு நாடாவது அணு ஆயுத தாக்குதல் நடத்துது அப்படின்னு வச்சுங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அமெரிக்கா வந்து ரஷ்யா மேல ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடத்துது அப்படின்னா அந்த Dead Hand system, அதாவது Dead Hand premier system அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, perimeter sorry dead hand perimeter system அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த அணு ஆயுதங்களை வந்து அணு ஆயுத தாக்குதல் ரஷ்யாக்குள்ள நடத்தையில அணு கதிர்வீச்சுகளை அளந்து இந்த Dead Hand perimeter system வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம நாட்டுக்குள்ள அணு ஆயுதங்கள் யுத்தம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்த நாட்டிலிருந்து ஏவப்பட்டதோ அதை நோக்கி ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும் அப்படின்னா அதுவாகவே வந்து பொத்தான, அதாவது அந்த அணு ஆயுத பட்டன்களை ஆட்டோமேட்டிக்காக அதுவே லான்ச் பண்ணி எண்ணற்ற ஏவுகணைகள் தாக்குதல் நடத்திய நாட்டின் மீது பாய்ந்து தாக்குதல் நடத்தும். அது வந்து அந்த சிஸ்டம் ஆன் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஏவுகணை இரண்டு ஏவுகணை அல்ல, ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்கள் தாங்கிய ஏவுகணைகள் அந்த நாட்டின் மீது பாய்ந்து தாக்குதல் நடத்தும். அதை விட உலகம் முடிஞ்சுன்னு வச்சுங்க. காரணம் ஏன்னா, அமெரிக்கா ஹிரோஷிமா நாகசாகிங்கிற இடத்துல அந்த அணு ஆயுத தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதலின் தாக்கம் இன்ன வரைக்கும் வந்து அமெரிக்காவை மன்னிக்கணும் ஜப்பான்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அணு ஆயுதத்தை வந்து அணு ஆயுதம் தாக்குதல் நடந்துச்சுன்னா ஒரு எந்த அளவுக்கு அந்த இம்பேக்ட் இருக்கும் அப்படிங்கிறது அதுல தான் உலகமே பார்த்துச்சு. ஸோ ரஷ்யாவோட அணு ஆயுதம் அப்படிங்கிறது அதை விட எல்லாம் பல மடங்கு பல நூறு மடங்கு மிடு மிக பயங்கரமான ஒரு அணு ஆயுதங்களை வந்து ரஷ்யா வச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் அமெரிக்கா வந்து தூரமாவே நின்று விளையாண்டுகிட்டு இருக்காங்க மக்களே. நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எதுக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னேன்னா, இவ்வளவு அணு ஆயுதங்களை வச்சிருந்தாலும் ரஷ்யா வந்து மிகவும் ஒரு நன்மை, ஒரு அமைதியான ஒரு நாடு அப்படின்னு எதுக்காக நான் சொன்னேன்னா, இந்த வந்து இந்த அதிக பிரச்சனை அமெரிக்கா போயிட்டு என்ன பண்ணாங்க, இரண்டாம் உலக போர்ல போயிட்டு ஜப்பான்ல அணுகுண்டை போட்டாங்க. ஆனா ரஷ்யா வந்து எந்த நாட்டின் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்துனது கிடையாது. இதுல இருந்து யாரு ஒரு பொறுப்புமிக்க நாடு அப்படிங்கிறத நம்ம உலகமே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இதுதானால்தான் இந்த இந்த Dead Hand அப்படிங்கிறது உண்மையிலேயே டெட்லி டேஞ்சரஸான ஒரு ஒரு அணு ஆயுதம். அதனாலதான் அமெரிக்கா வந்து மிகவும் அமைதி காக்குது. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரெண்டு அணு ஆயுத சப்மரீன்ஸை, அதாவது நியூக்ளியர் சப்மரீன்ஸை வந்து ரஷ்யாவுக்கு அருகில வந்து நிப்பாட்டிருக்கிறதா அறிவிச்சிருக்கிறாரு. இதுக்கு வந்து ரஷ்யாவோட ரிப்ளை வந்து பாத்தீங்க அப்படின்னா, இதுக்கு நாங்க வந்து பயப்படல, இன்னைக்கு நேற்று தான் வந்து அமெரிக்கா வந்து ரஷ்யாவை சுற்றி அணு அணு ஆயுத சப்மரீன்ஸை வந்து நிப்பாட்டுறாங்களா, அதெல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடியும் ஏற்கனவே பல முறை வந்து இவங்க நிப்பாட்டியிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவை சுத்தி ரஷ்யாவினுடைய சப்மரீன்ஸ் வந்து சுத்தி இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா, அப்படிலாம் கிடையாது. இப்பயும் அமெரிக்காவுடைய எல்லைகளில் நாங்கள் வந்து அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை நிப்பாட்டியிருக்கோம். இது வந்து வழக்கமான ஒரு ஒன்று தான். அதனால வந்து இதுக்காக யாரும் வந்து பயப்பட தேவையில்லை. உலக நாடுகள் அமைதி காக்கணும். அமெரிக்காவுடைய சப்மரீன்ஸ் ரஷ்யாவை நோக்கி நிப்பாட்டி இருக்கிறதும், ரஷ்யாவினுடைய அணு ஆயுத சப்மரீன்ஸ் வந்து யூஎஸ்க்கு அருகில் இருக்கிறதும் இது வந்து சாதாரணம், இதை காலங்காலமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கூலாக ரஷ்யா வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க மக்களே. இதுதான் ரஷ்யாவுக்கும் அமெரிக்கா உள்ள வித்தியாசம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.